The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர் சம்பவம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாதங்களும் நீதிபதிகளுடைய கேள்விகளும் தான் ஹைலைட்டே. இதுல யார் யார் எப்படிப்பட்ட தீர்ப்பையெல்லாம் எதிர்பார்க்குறாங்க? சிஎம் ஸ்டாலினா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், பாஜக, இந்த முக்கோண அரசியல்ல 2026க்கான வியூகமே இதுல அடங்கியிருக்கு. சரி, சுப்ரீம் கோர்ட்ல அப்படி என்ன நடந்தது? கரூர்ல கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இது தொடர்பான பல்வேறு வழக்குகள் இன்று உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. இதுல தவெக தரப்புல பல்வேறு வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. கடந்த 3ஆம் தேதி அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கரூர் சம்பவம் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டார். இந்த SIT விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் செய்தார். இந்த மனு இன்று, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர்களான அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி, வில்சன் ஆகியோர் ஆஜரானாங்க. தவெக சார்பில் மூத்த வழக்கறிஞர் CA Sundaram, Gopal Subramaniam ஆகியோர் ஆஜராகி வாதாடினாங்க. இன்று பிற்பகல் 12 மணி அளவுல தான் வாதங்கள் தொடங்கியது. அப்போ தவெக வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் உயர்நீதிமன்றத்துல நடந்த வழக்கு விசாரணையில தமிழக வெற்றி கழகம் இணைக்கப்படவே இல்லைங்க, அவங்க எதிர்மனுதாரரே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்க தரப்பு வாதத்தை கேட்காமலேயே கூட்டத்தை கட்டுப்படுத்த நாங்க தவறிட்டோம்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. தவெக தலைவர்கள் சம்பவ இடத்தில் இல்லாம ஓடிட்டாங்க அப்படின்னு நீதிமன்றம் கடுமையா விமர்சனத்தை வச்சிருக்காங்க. வழக்குக்கு சம்பந்தமே இல்லாத வகையில தவெக தலைவருடைய தலைமை பண்பு குறித்தெல்லாம் நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்கு. சொல்ல போனா காவல்துறை தான் அங்கேருந்து விஜயை கிளம்புமாறு சொன்னாங்க. அவங்க கட்டாயப்படுத்தினதுனாலதான் பொது நோக்கத்தின் அடிப்படையில விஜய் அங்கேருந்து வெளியேறினாரு. பாதிக்கப்பட்டவர்களையும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரையும் சந்திக்க தவெகவோட கட்சி தலைவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவே இல்லை. கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த மனு அப்படிங்கிறது நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கணும் அப்படின்னு தான். ஆனால் அதில் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க என்று வாதிட்டார். தவெக சார்பில் ஆஜரான மற்றொரு வழக்கறிஞர் சுந்தரம், இப்படி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பு தலைமை நீதிபதியிடம் அனுமதி பெறணும், ஆனால் இந்த விவகாரத்தில் அப்படி ஏதோ அனுமதி பெற்றதாக தகவல் இல்லை என்றும் தெரிவித்தார். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து அவர் வாதங்களை வைத்துக் கொண்டிருந்தார்.
Vijay நாமக்கல்ல பிரச்சாரம் மேற்கொள்ள வந்த போது அவரை பின்தொடர்ந்து வந்த இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கிய வீடியோக்கள் இருந்துச்சு. அப்படி இருந்தும் வழக்கு எதுவுமே பதிவு செய்யப்படலை. ஆனா அது தொடர்பாகவும் உயர்நீதிமன்றம் கருத்து கூறியிருக்கு. அரசியல் ரீதியாக நாங்க கடுமையா விமர்சிக்கப்படுறோம். மாநில போலீசாரை கொண்டு மட்டுமே சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த குழு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாடு போலீசாரை மட்டுமே கொண்டு அமைக்கப்பட்ட SIT குழுவால என்ன உண்மை வெளிவந்துற போது? எந்த உண்மையும் வெளிவராது. அதனால ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று வாதங்களை முன்வைத்தார். இதனை அடுத்து நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினாங்க. என்னென்ன கேள்விகள் அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு மதுரை வரம்புக்குள்ளதான் வருது. ஒன்று கரூரில் உள்ள நீதிமன்றமோ அல்லது மதுரை கிளையோ விசாரிச்சிருக்கணும். அதை எப்படி சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது? அடுத்த கேள்வி, பிரச்சார கூட்டங்களுக்கு வழிமுறைகளை வகுக்க கோரிய மனு கொடுத்த வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டது எப்படி? அடுத்து, தேர்தல் பிரச்சாரம் ரோடு ஷோவுக்கு வழிகாட்டுதல்கள் வழங்க கோரிய வழக்கு குற்றவியல் வழக்காக மாறியது எப்படி? எப்படி கிரிமினல் வழக்காக நீங்க போட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அடுத்தும் ஒரே நாள்ல உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு உத்தரவை பிறப்பிக்குது, அதே நாள்ல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. எப்படி ஒரே நாள்ல ரெண்டு நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க ஒரே வழக்குல என்கிற கேள்வியையும் எழுப்பினார்கள் நீதிபதிகள். மற்றும் ஒரு கேள்வியாக, கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானா முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது எப்படி? உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விசாரித்த வழக்கை சென்னையில தனி நீதிபதி விசாரணைக்கு எடுத்தது ஏன் அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். குறிப்பாக நீதிபதி மகேஸ்வரி கூறும்போது, என்னோட 15 ஆண்டு கால நீதிபதி அனுபவத்துல சொல்றேங்க, இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்தால் தனி நீதிபதி அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கவே மாட்டார் என்று குறிப்பிட்டார். சரி, தவெக தரப்புல இவ்வளவு வாதங்கள் வைக்கப்பட்டது, கேள்விகளையும் நீதிபதிகள் கேட்டாங்க. அரசு தரப்புல என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கள், சிறப்பு விசாரணை குழுவை அரசு அமைக்கல, உயர்நீதிமன்றம் தான் அமைச்சிருக்கு. அந்த குழுவோட தலைவர் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க். இவர் சிறந்த அதிகாரி, சிபிஐல பணியாற்றியவர். இந்த வழக்குல மட்டும் இல்ல, பல வழக்குகள்ல கூட SIT தலைவராக அஸ்ரா கார்க் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா, நாட்டையே உலுக்கிய ரியான் இன்டர்நேஷனல் பள்ளி வழக்குல கூட சிபிஐ அதிகாரியாக அவர் உண்மையை வெளிக்கொண்டு வந்தவர். 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க இந்த கரூர் சம்பவத்துல. அதனால தான் இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டிருக்கு என்று வாதங்களை முன்வைத்தார். மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி, இந்த கூட்ட நெரிசலுக்கு விஜய் தாமதமா வந்ததுதான் காரணம். மதியம் 12 மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு இரவு 7 மணிக்கு தான் விஜய் வந்தாரு. அதனால காலையிலேருந்து கூட்டம் கூட தொடங்கிருச்சு என்று வாதிட்டார். தொடர்ந்து வழக்கு விசாரணை மதிய உணவு இடைவேளைக்காக ஒத்திவைக்கப்பட்டு பிறகு 2 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. தமிழக வெற்றி கழகம் மட்டுமின்றி பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலையும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதையும் நீதிபதிகள் விசாரித்தனர். சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுத்ததை தொடர்ந்து கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சிறுவனுடைய தந்தை பன்னீர்செல்வம் என்பவர் தாக்கல் செய்த மனுவும் விசாரிக்கப்பட்டது. அவரது சார்பில் வழக்கறிஞர் தாமா சேஷாத்ரி நாயுடு ஆஜராகி வாதாடினார். அவர் வாதாடும் போது இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பையே போலீசார் நடத்தியிருக்கிறாங்க என்று குற்றம் சாட்டினார். மற்றொரு மனுதாரரான தனது தங்கை மற்றும் நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை இழந்ததாக கூறப்படும் கரூரை சேர்ந்த எஸ் பிரபாகரனுடைய சார்பில் காரணம் இல்லாம லத்தி சார்ஜ் எல்லாம் செய்யப்பட்டது. ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட்டத்துக்குள்ள வந்துச்சு. சமூக விரோத கும்பல் கூட்டத்துல பொருட்களை எல்லாம் வீசி குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆனா உடனே இதற்கு மாநில அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சிங்வி, காவல்துறையினர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லை. அப்படி இருக்கும்போது சிபிஐக்கு சாதாரணமாக எப்படி வழக்க மாற்ற முடியும்? மேலும் அந்த சிறுவனுடைய தந்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூட மனுதாரராக இல்லை என்று வாதிட்டார். அதற்கு அந்த சிறுவனுடைய தந்தை பன்னீர்செல்வம் சார்பில் கூறப்பட்டது என்ன அப்படின்னா, அப்போது துக்கத்தில் இருந்ததால் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. சிபிஐ விசாரணை கோரிய மற்றொரு மனுவுக்கு ஆஜராகி வாதாடிய மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி, கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பே பிற்பகல் 3 மணி அளவில் திமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு துயரம் நடக்க போகுது அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருந்தாங்க. கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது திடீர்னு நிகழ்ந்தது கிடையாது. ஒரு நபர் செருப்பு வீசுறாரு, அதன் பின்னர் போலீசார் தடியடி நடத்துறாங்க, இதன் காரணமாகவே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது அப்படிங்கிற வாதங்களை முன்வைத்தார். அதற்கு பிறகு மேலும் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரே இரவில் அத்தனை உடல்களும் உடற்கூராய்வு செய்தது எப்படி? அதே இடத்துல மற்றொரு அரசியல் கட்சியான அதிமுக பிரச்சாரம் நடத்த அனுமதி கேட்டபோது குறுகலான இடம் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க போலீசார். ஆனா அதே இடத்த விஜயோட பிரச்சாரத்துக்கு கொடுத்து எப்படி அனுமதிச்சாங்க என்று கேள்விகளை எழுப்பினார். 600 போலீசார் பாதுகாப்புல இருந்ததா அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க எங்க இருந்தாங்க? ஒரு போலீசாருக்கு கூட காயம் ஏற்படலையே என்றும் மனுதாரர்கள் சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில மூத்த வழக்கறிஞர் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன், காலணி வீசப்பட்டது, தடியடி நடத்தப்பட்டது, இதெல்லாம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ரவுடிகள் யாரும் கூட்டத்துக்குள் நுழையவில்லை என்று கூறினார். இந்த நிலையில நீதிபதி மகேஸ்வரி, நிஜமாகவே எனக்கு ஒண்ணுமே புரியல, அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை நிரந்தரமாக ஏற்படுத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சா உயர்நீதிமன்றம் அதற்கு மாறாக எப்படி உத்தரவை பிறப்பிக்கிறாங்க என்று குறிப்பிட்டார். மேலும் அவர், நள்ளிரவுல 3-4 மணி நேரத்துக்குள்ள பிரேத பரிசோதனை நடத்தி முடிச்சிட்டீங்களா? உடற்கூராய்வு மேடைகள் கரூர்ல எத்தனை இருக்கு அப்படின்னு கேள்விகளை எழுப்பினார். இதற்கு பதில் கூறிய வழக்கறிஞர் வில்சன், உறவினர்கள் உடல்களை கேட்டதுனால மாவட்ட ஆட்சியர் அனுமதியுடன் உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள்ல இருந்து மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டாங்க. கூடுதலாக 220 மருத்துவர்கள் மற்றும் 165 செவிலியர்கள் வந்தாங்க. அண்டை மாவட்டத்தில் மருத்துவ மாநாட்டுக்காக மருத்துவர்கள் வந்து தங்கியிருந்தாங்க. அவர்களையும் நாங்கள் அவசரத்துக்கு வரவழைச்சுக்கிட்டோம் என்று கூறினார். பல வழக்குகளை தொடர்ச்சியாக சிபிஐக்கு மாற்றிக்கிட்டே இருந்தோன்னா சிபிஐ முன்பு அதிக அளவிலான வழக்குகள் சேர்ந்துடும். அவங்களுக்கும் குறிப்பிட்ட அளவிலான மனித சக்திகள், அதாவது லிமிட்டட் ரிசோர்ஸ் தான் இருக்கிறாங்க. அதோட இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, மாநில அரசுடைய ஒப்புதல் இல்லாம சிபிஐக்கு மாற்றுவது அப்படிங்கிறது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆக இந்த வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக அரசு அனுமதி கேட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் தமிழக அரசு விரிவான பதிலை அளிக்க உத்தரவிட்டனர். இந்த வழக்கின் உத்தரவையும் ஒத்திவைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது சம்பவம் நடந்த பிறகு பாதிக்கப்பட்டவர்களை விஜய் நேரில் கூட சென்று சந்திக்கவில்லை என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு விஜய் நேர்ல போனாரா இல்லையா அப்படிங்கிறது இந்த வழக்குக்கு தொடர்பு இல்லாதது என நீதிபதிகள் குறிப்பிட்டனர். ரெண்டு பேரும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிறது முக்கியமானது கிடையாது, உண்மை வெளிவரணும் அப்படிங்கிறது தான் முக்கியம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். சரி, உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்னவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு? எப்படி இருந்தால் தமக்கு நல்லது என்று ஸ்டாலின், விஜய், பாஜக தரப்பு நினைக்கிறாங்க? வரப்போகும் தீர்ப்பின் மூலம் யாருக்கு சாதகம் பாதகம்? இப்படி சரமாரியா கேள்விகள் இருக்கு. பதில் என்னவா இருக்கும்? முதல்ல நம்ம அரசு தரப்புல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அதிகாரிகள் வட்டத்துல பேசி பார்த்தோம். வாதங்கள் எல்லாம் வலுவா வைக்கப்பட்டிருக்கு தமிழக அரசு சார்பில். ஆனா நீதிபதிகள் கேட்ட ஒரு கேள்வி லாஜிக்கா இருக்குங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு அமர்வு விசாரிக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றத்துல எப்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது, அதுவும் ஒரு கோரிக்கை மனுவுல உத்தரவா அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே இடிக்குது. ஆனாலும் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகார்க் தலைமையில சிறப்பு விசாரணை குழுவே விசாரிக்கப்படலாம் அப்படின்னு தீர்ப்பு வரலாம், அல்லது குழு விசாரிக்கட்டும், நீதிமன்ற கண்காணிப்பு இருக்கும் என்றும் வரலாம். அதுவும் இல்லையா சிபிஐக்கு கொடுக்கலாம். எப்படி வந்தாலும் சரி, மடியில கனமில்ல வழியில எதுக்கு பயம் என்று நினைக்கிறதாம் அரசு தரப்பு. ஆனா இதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு என்று இக்கு வைக்கிறார்கள் அறிவாலய வட்டாரங்கள். ஏன் ஸ்டாலினுக்கே இந்த எண்ணம் இருக்கிறதாம்.
இது குறித்து நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில கூறியிருந்தோம். அதாவது கேஸு சிபிஐக்கு போனா பாஜக இந்த வழக்கை பயன்படுத்தி திமுகவுக்கு எதிராக திசை திருப்பும் செயலை செய்யலாம். தேர்தல் நெருங்குற நேரத்துல செந்தில் பாலாஜி விசாரணைக்காக அப்படின்னு சொல்லி அடிக்கடி சிபிஐ அலுவலகத்துக்கு அழைக்கப்படலாம். மீடியாக்களும் இதை ஊதி பெருசாக்கும். திமுக தான் கரூர் சம்பவத்துக்கு காரணம் அப்படிங்கிறது போல சித்தரிப்பார்கள். ஏன்னா தேர்தல் வருதுல்ல, நிச்சயமா சிபிஐ விசாரணை நியாயமா நடக்கும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கிடையாது. அரசியல் ரீதியாக தேர்தல் லாபத்தை நோக்கி மட்டுமே நகரும் என்று ஸ்டாலின் நினைக்கிறாராம். அது திமுகவுக்கு சிக்கலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, விஜய் ஏன் தாமதமாக வந்தார் என்று விஜய்க்கும் தானே குடைச்சல் கொடுக்கும் சிபிஐ அப்படிங்கிற கேள்விக்கு முதல் டார்கெட்டு பாஜகவுக்கு திமுக தானங்க. தேர்தல் முடிந்து கூட விஜய் பற்றிய விசாரணையை ஆரம்பிக்கலாமே, சிபிஐ விசாரணையை முடிச்சு உடனே ரிப்போர்ட் கொடுக்க போறாங்களா என்ன என்கிறது திமுக தரப்பு. விஜய் தரப்போ சிபிஐ விசாரணைக்கு அனுமதி கிடைக்கும் என்று முழுமையாக நம்புகிறதா. கோர்ட்ல வாதம் ஆரம்பித்ததில் இருந்தே டிவி முன்பு உட்கார்ந்திருந்தாராம் விஜய். அவ்வப்போது அப்டேட் கொடுக்கப்பட்டதாம் விஜய்க்கு. சிபிஐ விசாரணை கிடைச்சிடும்ல என்று கேட்டுக்கொண்டே இருந்தாராம் விஜய். பாஜக தரப்புல தீர்ப்பு எப்படி வந்தாலும் காய் நகர்த்த தயாராக இருக்கிறார்களாம். இது ஒரு புறம் இருக்க, வரும் 17ஆம் தேதி கரூருக்கு விஜய் வருவார் என்று வாய்மொழியாக கூறப்பட்டிருக்கிறதாம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் சேர்த்து 250 பேருக்கு அனுமதி என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. எல்லாம் சரி, தொண்டர்கள் யாரும் வராதீங்க, நான் துக்கம் விசாரிக்க போறேன், என் அன்புக்கு கட்டுப்படுவீங்களா, நண்பா நண்பி நான் சொல்றதை கேட்பீங்களா என்று விஜய் சொல்வாரா?
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர். பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.